பூரி சப்பாத்தி பரோட்டா அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு புது ஸ்டைலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கிறது, ஒரு தக்காளி பொடியை நறுக்கிறது, ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, இதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறினதும் பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டும், ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அடுப்பு தீயை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் உடனே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கரிஞ்சிரும் இல்லைனா ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்துட்டு இது கூட அடுத்து மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. மசாலா சேர்க்கும் போது கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் தான் வைக்கணும். அப்படி இல்லைன்னா அடுப்பை அணைச்சிட்டு மசாலா சேர்த்து நல்லா கலந்த பிறகு திரும்ப ஆன் பண்ணிவிட்டு கலந்து கொடுங்க. கொஞ்சம் கூட மசாலா கரைஞ்சிடக்கூடாது, கிழங்கோட டேஸ்ட் மாறிடும். இப்போ மசாலா கூட அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காயம் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்த பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் பச்சையாக சேர்த்ததுனால நல்லா பச்சை வாடை இல்லாமல் நல்லா சுருளை வதக்கிக்கணும். மசாலா நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணதுனால அதில் பச்சை வாடை இருக்காது. மூடி வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு பார்க்கலாம். தக்காளி வெங்காயம் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா சுருளை எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதக்கி விட்டு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி கிரேவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வரைக்கும் நான் உப்பு சேர்க்கல, இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்குக்கு தனியாக உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலை மாவு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு டைரெக்டாக பவுடராகவே நம்ம சேர்த்துக்கலாம், கரைச்சி சேர்க்கணும்னு தேவையில்லை. இப்போ பவுடர் சேர்த்த பிறகு இந்த தக்காளி வெங்காயம் வதக்கலோடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் விழுந்துடும் அந்த கடலை மாவில், அது இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி பேஸ்ட்டாக. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கடலை மாவு பவுடராகவே அப்படியே தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்ததுனால கட்டிகள் இருக்காது, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். மூடி வச்சு ஒரு கொதி வந்ததும் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். உருளைக்கிழங்கை கட் பண்ணாமல் கையில் இந்த மாதிரி லேசாக நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தூளாகவும் உருளைக்கிழங்கு நசுக்காதீங்க, ஒன்று பாதியமாகவே இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா நசுக்கி போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். கிழங்கும் மசாலாவும் ஒன்று சேர்ந்து வந்துடும். கிழங்கும் மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா ஒரு டேஸ்டியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் கிழங்கு மசாலா ரெடி. சப்பாத்தி பூரி பரோட்டாவுக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த பூரி கிழங்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.